நன்மை.
அது தேவர்கள் அல்லவா?
கண்டிப்பா.
என் பார்வதியால் சம்மதம் வேண்டும் என்று பார்வதியால் சம்மதத்தை பெருமான் பெற்றுக் கொண்டார்.
என் பெருமான் பெற்றுக் கொண்டார்.
பெருமான் பெற்றவுடனே சொல்கிறார் அம்மை பார்வதி தேவி சக்தி, அண்டவன் அண்ணா எல்லாம் சரிதான்.
உமையாள் இறைவா சரி.
கல்யாண விழாவிற்கு செல்கின்ற ஒரு பெண்ணானவள் போகின்ற போது எவ்வளவுதான் அலங்காரம், எவ்வளவுதான் ஆடம்பரங்கள், எவ்வளவுதான் நகை நட்டுகளை அணிந்தாலும் அவளிடம் இன்னொன்று இருக்கும்.
அணிந்தாலும் என்னவோ?
அச்சம் மா அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று சொன்னால் எப்படி இப்ப பெண்ணாக வருகின்ற போது கொஞ்சம் அப்படி கூசிதான் வருவா.
மடம் நான் பயிர்ப்பு ஆ ஆமா, கொஞ்சம் அச்சம் இருக்கும் இல்லையா?
ஆ வீட்டில் இருக்கும் போது யாரும் கண்டுக்கிட மாட்டா.
ஒரு நாணம் இருக்கும் இல்லையா வீட்லயா?
ஆ தலை நிமிர்ந்து வருவா, கையை அசைச்சு வருவா, அது வேற.
ஆ கை அடிச்சு வரும், அது வேற.
ஆனா கல்யாண பந்தலுக்கு வருகின்ற போது அந்த பெண்ணானவள் தலை குனிந்து இந்த பூமியை பார்த்து அப்படி கைப்பிடித்து வர ஒரு தோழி வேணும்.
பார்த்து அந்த நிக்கிறது ஒரு அழகு தானே.
ஆனா இப்ப வந்து அப்படி இல்லை. கல்யாணம் மட்டுமல்ல, நிச்சயதாம்பலத்தை அன்னைக்கு மாப்பிள்ளை பண்ணி ஜோடியா போட்டு ஆட்டம் போட்டு வர்றாங்க.
ஆ எதுக்கு
ஆட்டம் தான், ரசனை தான்.
என்னன்னு சொல்லுவியா? டெக்னாலஜி டெவலப்மெண்ட் தானே.
இல்லப்பா, இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ, நம்மளுக்கெல்லாம் அப்படி ஒரு குடுப்பனையே இல்லையே.
நீங்க உங்களுக்கு அவ்வளவு வயசாயிட்டுல,
ரொம்ப வயசாயிட்டுன்னு சொல்றீங்களா? ஆமா, ரைட்டு.
இது வாலிப பையங்களுக்கு சொல்றாங்க. உங்களை மாதிரி ஆளுக்கு என்ன மாதிரி ஆளுக்கு இல்ல, வாலிப பசங்களுக்கு.
வாலி எப்படி இருக்கு?
ஆமா,
பின்னால் ஆறு அடியில் ஒரு மனுஷன் இருக்கா, அவருக்கான்னு பாருங்க.
அவர் அந்த கல்யாண பெண்ணாக வருகின்ற போது அந்த பெண்ணானவள் ஆள் அழகாக அச்சத்தோடு வருகின்ற பெண்ணை அழைத்து வரணும் அல்லவா?
அவர் தான். ஆம், அழைத்து வர வேண்டுமானால்
மாப்பிள்ளையுடைய தங்கச்சியா இருக்கணும், இல்ல மாப்பிள்ளையுடைய அக்காளா இருக்கணும்.
டெபினெட்லி கண்டிப்பா வேணும்.
கைப்பிடித்து அழைத்து கொண்டு வரணும்ல.
பிடிச்சி கொண்டு வரணும் இல்லையா? ஆமா.
அந்த அழைத்து வருவதற்கு எனக்கு ஒரு தோழி இல்லை என்று சொன்ன போது மாயவன் பார்த்த அம்மா இவ்வளவுதானா, அஞ்சாது, கவலைப்படாதம்மா, உனக்கு தோழி தானே வேண்டும், கல்யாணத்துக்கு சம்மதம் தானே, சரி பார்த்துக் கொள்ளலாம் என்ற ஆண்டவனுடைய அருளாலே மாயவன் பெருமானுடைய அருளால் என்ன பண்ணுகிறார் தெரியுமா?
இல்லை, இவ்வளவுதான் விஷயமா? கவலைப்படாத, நான் இருக்கம்ல. ஆமா, சம்மதம். பகவானை கேட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவாள. என்ன பண்ணுகிற?
ஏற்கனவே பிரம்மவிடம் உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப உயரமா வளர்ந்துகிட்டு இருக்கு.
ஏ பிரம்மா, உன் கையினால கல்யாண பந்தல் போடு.
எப்பா போடு, போட்டதுனா போச்சு.
பந்தல் போடணும் அல்லவா? அந்த பந்தல் எப்படி பந்தல்?
எப்படி பந்தல்?
கல்யாண பந்தல், சிங்கார பந்தல், ஒளிவிழா பந்தல், கண்ணை கவர்கின்ற ஆனந்தமான பந்தல்.
ஆமா, பந்தல், அப்படி. ஆ ஆமா.
பகுரல்ல பல விளங்க.